அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் அரசு மற்றும் அரசு சார்ந்த வேலைவாய்ப்புகளை நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு இது பயன்படுற மாதிரி இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி நம்பியே நம்ம இருக்க முடியாது. ஏன்னா வேலைவாய்ப்புகள் அதிகமாக ரொம்ப டிஎன்பிஎஸ்சியில் அதிகமாக வாரதில்லை, ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் கவர்மெண்ட்டில் வெளியாகக்கூடிய மற்ற வேலைவாய்ப்புகளையும் நம்ம நீங்கள் அப்ளை பண்ணால் தான் ஏதாவது ஒரு நம்ம ஒன்றில் உள்ளே போக முடியும். ஸோ அதனால் வந்து வரக்கூடிய இன்ஃபர்மேஷனை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருக்குமே எல்லா இதுவும் தெரியும்னு அவசியம் இல்லை, தெரியாமல் இருக்கலாம். ஸோ அதனால் இது யாருக்கு தேவைப்படுமோ நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வெளியான ஒரு அரசு வேலைவாய்ப்பு தான் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம். அதாவது கலை பண்பாட்டு இயக்கத்தின் மூலம் கண்ட்ரோலில் இயங்கும் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தில் வந்து சுருக்கெழுத்து தட்டச்சர், தட்டச்சர், இளநிலை உதவியாளர் மற்றும் OA பணிக்கு வந்து விண்ணப்பங்கள் விண்ணப்பிக்கக்கூடியது லிங்க் ஓப்பனாக இருக்குது. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமே 4 போஸ்ட்டு தான். ஒன்று ஒன்றுலேயும் ஒரு ஒரு போஸ்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு போஸ்ட் பார்த்தீங்கன்னா சுருக்கெழுத்து தட்டச்சர். ஏஜ் வந்து 18லேருந்து 32 வயசுக்குள்ளே இருக்கணும். கல்வி தகுதி வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சியும் தட்டச்சும் சுருக்கெழுத்தில் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஹையர் லெவலில் பொது பிரிவு தான், யாருன்னா அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம சேலரி வந்து குரூப் 4 லெவலில் சேலரி. ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டு போஸ்ட்டு, அதுவும் அதே மாதிரி தான் 18 to 32 வயது ஏஜ் இருக்கணும், 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும், தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் டைப்பிங்கில் வந்து இது பண்ணியிருக்கணும், லோயர் ஹையர் முடிச்சிருக்கணும். இது காமன் தான், யாருன்னா அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சம்பளம்னா குரூப் 4 கீழே சம்பளம் தான். ஒரே ஒரு போஸ்ட் தான் இருக்குது. அடுத்து நம்மளுடைய ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, இது சேம் தான் எல்லாமே. 10ஆம் வகுப்பு படிச்சிருந்தால் போதும். இதுக்கு வந்து பிசி மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஒரே ஒரு போஸ்ட் தான் இருக்குது. 19,500, சேம் நார்மல் குரூப் 4 தான். அதுக்கு OA post. OA பார்த்தீங்கன்னா அதுக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். பிசி மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். சம்பளம் பார்த்தீங்கன்னா லெவல் 1, அதாவது குரூப் 4ஓட கீழே ஓஏங்கிறனால மொத்தம் அது ஒரு போஸ்ட் இருக்குது. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறவங்க நீங்கள் வந்து இந்த லிங்க்கில் பார்த்தா இன்னும் விண்ணப்பம் வந்து அவங்க அப்லோட் பண்ணலை அவங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஒரு நார்மல் ஒரு விண்ணப்பம் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு காமன் விண்ணப்பத்தை வாங்கி நீங்கள் பூர்த்தி பண்ணி அனுப்பிடுங்க. இல்லை அப்படின்னா இந்த லிங்க்கில் தமிழ்நாடு இயல் இசை நாடகமன்றம் போட்டால் ஒரு லிங்க் ஓப்பன் ஆகுது. அதில் வந்து இன்னும் அவங்க அப்லோட் பண்ணலை அப்ளிகேஷன் ஃபார்மு. ஒருவேளை நீங்கள் அப்லோட் பண்ணி கூட நீங்கள் இன்னும் டைம் இருக்குல்ல, 2/1 தான்.
ஸோ நீங்கள் பார்த்துட்டே இருங்க. இந்த விண்ணப்பங்கள் வந்து ஓப்பன் ஆச்சுன்னா நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2/1 லாஸ்ட் டேட்டு. அதில் அந்த எங்கே அனுப்பணும்னா இந்த ஃபில்லப் பண்ணிவிட்டு உங்களுடைய எல்லா இதெல்லாம் நீங்கள் அட்டாச் பண்ணி அதனுடைய உறுப்பினர் செயலாளர், தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம், 31 பொன்னி, PS Kumaraswamy ராஜா சாலை, சென்னைக்கு நீங்கள் அனுப்பிச்சிடணும். அப்ளை பண்ணுங்கள். ஒரு போஸ்ட்டுன்னு பார்க்காதீங்க. இங்கே வந்து கவர்மெண்ட் போஸ்ட்டு, ஒரு போஸ்ட்டு கம்மியாக இருக்குது, போஸ்ட் டெம்ப்ரவரி போஸ்ட்டு, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. நமக்கு தேவை ஃப்யூச்சரில் நமக்கு யூஸ் ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல இதாக இருக்கணும், அதான் பார்க்கணும். ஸோ அப்ளை பண்ண கிடச்சா நல்லது தான். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுவோம், ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாமே குரூப் 4 லெவலில் உள்ள போஸ்ட்டு தான், ரொம்ப கம்மியான போஸ்ட் கிடையாது, குரூப் 4 லெவலில் உள்ள போஸ்ட்டு தான். ஸோ அதனால் குரூப் 4 ட்ரை பண்ணுறவங்க, எக்ஸாம் ட்ரை பண்ணுறவங்களுக்கு அனுப்புங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.